தீ பரவட்டும். பேரறிஞர் அண்ணாவின் அந்த வார்த்தைகள் சென்சார் போர்டுல வேணா அந்த வார்த்தையெல்லாம் எடுத்துடலாம், ஆனால் ஒவ்வொருவரின் மனசில் இருந்தா எப்படிங்க எடுப்பாங்க?
அண்ணாதுரைதான் இந்த நாட்டை ஆளுகிறான் என்று பொருள்.
தமிழ்நாட்டுல இப்படி ஒரு மொழி புரட்சி நடந்ததுங்க அப்படின்னு நாம எத்தனை முறை சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஆனால் இந்த PARASAKTHI என்ற திரைப்படம் வந்த பின்புதான் அவர்களுக்கு தெரிகிறது. மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மாநிலத்தில் இனிமேல் ஹிந்தியை வாழ வைக்க வேண்டும் என்று யாராவது உள்ளே வந்தால் தெரியும் அவர்களுக்கு. ஹிந்தி என்கின்ற அரக்கி ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளும் புகுந்து அங்கே இருக்கக்கூடிய தாய்மொழியை காவு வாங்கி கொண்டிருக்கிறது. ஓடி வந்த ஹிந்தி பெண்ணே நீ தேடி வந்த நாடு இது அல்லவே என்று 14 வயசுல நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஹிந்தி போராட்டத்துல பங்கேற்ற போது எழுப்பிய அந்த குரல் இப்பவும் நம்முடைய முதல்வரால் உயர்த்தி பிடிக்கப்படுகிறது. மகாராஷ்டிரால மராத்தி காணாம போயிடுச்சு, குஜராத்ல குஜராத்தி காணாம போயிடுச்சு. எத்தனை மொழி காணாமல் போனாலும் தமிழ்நாட்டில் தமிழ் இன்னமும் உயிர்ப்போடு உணர்வோடு நம்முடைய உயிரோடு கலந்திருக்கிறது என்றால் நாம் நம்முடைய முதல்வர் காட்டுகின்ற அந்த மொழி உணர்வுக்கான முக்கியத்துவம். தீ பரவட்டும், தீ பரவட்டும், தீ பரவட்டும். இந்த வார்த்தைகளை நம்மால் மறந்துவிடவே முடியாது. அந்த அளவுக்கு தமிழர்களின் திராவிடர்களின் எண்ணத்தில், உள்ளத்தில், உயிரில், உணர்வில் கலந்திருக்கக்கூடிய வாசகம்தான் தீ பரவட்டும் என்பது. பேரறிஞர் அண்ணாவின் அந்த வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகள் என்பது தமிழர்களுக்கு நன்றாக தெரியும். சென்சார் போர்டுல வேணா அந்த வார்த்தையெல்லாம் எடுத்துடலாம், ஆனால் ஒவ்வொருவரின் மனசில் இருந்தா எப்படிங்க எடுப்பாங்க? அதை முதல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எனவே பராசக்தியாக ஒளிர்ந்து நிற்கக்கூடிய தீ பரவட்டும் என்பதை இன்றைய இளைஞர்கள், ஜென்சி இளைஞர்கள் இருக்காங்கல்ல, ஜென்சி இளைஞர்கள், அப்புறம் gen next, gen alpha, gen beta, இந்த மாதிரி இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டுல இப்படி ஒரு மொழி புரட்சி நடந்ததுங்க அப்படின்னு நாம எத்தனை முறை சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அதுல என்ன இருக்கு, தமிழ் இல்லைன்னா இங்கிலீஷ்ல பேசிட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சுலபமா போயிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த PARASAKTHI என்ற திரைப்படம் வந்த பின்புதான் அவர்களுக்கு தெரிகிறது, மொழி என்பதுதான் ஒவ்வொரு மனிதனின் தனித்துவமான அடையாளம். அதை முதல்ல காப்பாத்தணும். தாய்மொழி என்பது தாயின் தாய்ப்பால் மூலமாக நமக்குள் கடத்தப்பட்டிருக்கின்ற ஒரு பெரிய சொத்து, செல்வம், அடையாளம் என்பதை இன்றைக்கு ஜென்சி இளைஞர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காகவே நாம் திரும்பவும் சொல்லலாம், தீ பரவட்டும். ஏனென்றால் இந்த தீ என்பது அடிவயிற்றிலிருந்து பற்றி எரிய வேண்டும். உணர்வு தீ, உணர்ச்சி தீ, மொழி தீ என்பதை இன்றைக்கு இந்தியா முழுக்க புரிந்து கொண்டிருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு உணர்ச்சி போராட்டம் அல்லது உரிமை போராட்டம் என்றால் அந்த உரிமை தமிழ்நாட்டு மக்களுக்கானது மட்டுமே இல்லை என்பதை நம்முடைய தலைவர்கள் எத்தனையோ முறை நிரூபித்திருக்கிறார்கள். மொழிக்கான போராட்டம் என்றால் தமிழ் மொழிக்கானது மட்டுமா? ஒவ்வொருவரும் அவருடைய தாய்மொழியை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்பதைத்தானே நம்முடைய திராவிட இயக்கங்கள் செய்த அந்த மொழி போராட்டம் நமக்கு காட்டுகிறது. அந்த வகையில் மிக சமீபத்தில் மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மாநிலத்தில் இனிமேல் ஹிந்தியை வாழ வைக்க வேண்டும் என்று யாராவது உள்ளே வந்தால் தெரியும் அவர்களுக்கு, நம்முடைய மொழி மராட்டியம், அதைத்தான் இனிமேல் நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார் என்றால், இப்படியாக ஹிந்தி என்கின்ற அரக்கி ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளும் புகுந்து அங்கே இருக்கக்கூடிய தாய்மொழியை காவு வாங்கி கொண்டிருக்கிறது என்ற விழிப்புணர்ச்சி இன்றைக்கு இந்தியா முழுக்க வந்திருக்கிறது. மெஹ்பூபா முஃப்தி அவங்க கூட சொன்னாங்க, தாய்மொழியில பேசாதேன்னு எங்கிட்ட சொல்றீங்க, தமிழ்நாட்டுக்கு போய் பாருங்க, அங்கே ஸ்டாலின் என்ற ஒரு முதல்வர் இருக்கிறார், அவரிடம் சொல்லுங்கள் தாய்மொழியில் பேசாதீர்கள், தமிழ் மொழியில் பேசாதீர்கள்னு, அப்புறம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் மொழி உரிமையை காப்பாற்றுவதில் நம்முடைய முதல்வர் முன்னணியில் இருக்கிறார் அப்படிங்கிறத இந்தியா முழுக்க உணர்ந்திருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். ஹிந்தி, ஓடி வந்த ஹிந்தி பெண்ணே நீ தேடி வந்த நாடு இது அல்லவே என்று 14 வயசுல நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஹிந்தி போராட்டத்துல பங்கேற்ற போது எழுப்பிய அந்த குரல் இப்பவும் நம்முடைய முதல்வரால் உயர்த்தி பிடிக்கப்படுகிறது. நம்முடைய இளைஞர்கள் அதை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்கின்ற உணர்வை நம்முடைய PARASAKTHI என்கின்ற திரைப்படம் கொடுத்திருக்கிறது. அதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு மிக எளிமையான பாடம் ஒன்று இருக்குங்க. அது என்ன தெரியுமா? இந்தியாவில 8வது அட்டவணை, அரசியல் அமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையின்படி 22 அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருக்கின்றன. அதுல இந்தியும் ஆங்கிலமும் அலுவல் மொழிகள் தான். தேசிய மொழி, நேஷனல் லாங்குவேஜ் என்பது இந்தியாவுக்கு கிடையாது. ஏனென்றால் அங்கீகரிக்கப்பட்ட 22 மொழிகளை தாண்டி கிட்டத்தட்ட 1600 மொழிகள் இந்தியாவில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்தி என்கின்ற அந்த ஒற்றை ஆயுதத்தை ஒன்றியம் கையில் தூக்கி பிடிக்கும்போது எத்தனை மொழிகள் அழிந்து போயிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு பட்டியல் இருக்கு. உங்களுக்கு சொல்லி காட்டவாத அரியானவி அப்படின்னு ஒரு மொழி ஹரியானா மாநிலத்துல அரியானவி, அது இப்போ காணாம போயிடுச்சு. அடுத்தது கனோசி, விரசு அப்படின்னு உத்தரப்பிரதேசத்து மொழிகள், அதுவும் காணாம போயிடுச்சு. அவதி அப்படின்னு ஒரு மொழி காணாம போயிடுச்சு. புந்தேல் கண்டி அப்படின்னு மத்திய பிரதேசத்தோட மொழி காணாமல் போயிடுச்சு. பீகாரோட போஜ்பூரி காணாம போயிடுச்சு. மகாகி, மைத்திலி, இந்த ரெண்டு மொழியும் கூட பீகார் மொழிகள் தான், அதுவும் காணாம போயிடுச்சு. சூரசேனி அப்படிங்கிற ஒரு மொழி, சௌராஷ்டிரம் அப்படிங்கிற அந்த ஊர்ல உள்ள சூரசேனி, என்ன அழகான வார்த்தையா இருக்கு பாருங்க, சூரசேனிங்கிற அந்த மொழி காணாமல் போயிடுச்சு. மகாராஷ்டிரால மராத்தி காணாம போயிடுச்சு, குஜராத்ல குஜராத்தி காணாம போயிடுச்சு, ஒடிசால ஒடியா காணாம போயிடுச்சு, பீகார்ல போஜ்பூரி காணோம், மேற்கு வங்காளத்துல வங்காளம் காணோம், பஞ்சாப்ல பஞ்சாபி காணோம். எத்தனை மொழி காணாமல் போனாலும் தமிழ்நாட்டில் தமிழ் இன்னமும் உயிர்ப்போடு உணர்வோடு நம்முடைய உயிரோடு கலந்திருக்கிறது என்றால் நாம் நம்முடைய முதல்வர் காட்டுகின்ற அந்த மொழி உணர்வுக்கான முக்கியத்துவம், அதன் மூலமாக மூன்றாவது மொழியை நாங்கள் ஏற்க மாட்டோம், மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு கிடையாது, இரண்டு மொழி கொள்கைதான் என்று நம்முடைய பேரறிஞர் அண்ணா வழிமொழிந்து நம்முடைய முத்தமிழறிஞரால் காப்பாற்றப்பட்டு இன்றைக்கு நம்முடைய முதல்வரால் வழிநடத்தப்படுகின்ற அந்த இருமொழி கொள்கை இருப்பதால் தான் தமிழ் இன்னமும் உலகெங்கும் பேசப்படுகிறது. நாம் இந்திக்கு எதிரானவர்கள் அல்ல, இந்தி திணிப்பு தான் வேண்டாம் என்று நாம் சொல்கிறோம் என்பதை பல முறை நம்முடைய தலைவர்கள் ஒன்றியத்துக்கு உரக்க சொல்லியிருக்கிறார்கள். அந்த உரத்த குரல் தான் இன்றைக்கு தீ பரவட்டும் என்று வந்திருக்கிறது. இந்த உணர்வு தீ, இந்த தாய்மொழி தீ நிச்சயமாக தமிழ்நாட்டை காப்பாற்றும் என்றென்றும். இந்த நிலையில் அந்த ஜென்சி இளைஞர்களும் இப்போது சொல்கிறார்கள், தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தீ பரவட்டும் என்று.